அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற பதிவு என்னன்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கன்னிராசி நேயர்கள் பொதுவாகவே புத்தி கூர்மை அதிகம் உள்ள ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா கன்னிராசிக்காரர்களா. இவங்க பேர் போனது எதுக்குன்னா புத்திக்கு. இவங்களோட புத்திக்கு இணையான புத்தியே கிடையாது. அந்தளவு பவர்ஃபுல்லான ஒரு புத்தி கொண்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் தான். இந்த கன்னிராசி நேயர்கள் ஜென்ரலாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோடையும் ரொம்ப நல்லா நெருக்கமாக பழகுவாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து இவங்கள மாதிரி பழக முடியாது. அதேமாதிரி தான் இருக்கிற ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்து பழகுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப ஒரு பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவர்கள். இவருக்குன்னு ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்கும் அவங்களுக்குன்னு. அது ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து என்றைக்குமே இவங்களுக்குன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கூட்டத்தை வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்கள்ட்டேருந்து கலைக்கவே முடியாது. அப்படி ஒரு தன்மை கொண்டவர்கள் இந்த கன்னிராசி நேயர்கள். இந்த கன்னிராசி நேயர்கள் என்னென்ன நட்சத்திரம் இதில் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், சித்திர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம். இதெல்லாமே வந்து இந்த கன்னிராசிக்குள்ளே வரக்கூடிய நட்சத்திர பாதங்கள். இதில் எந்தெந்த நட்சத்திரம் சார் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த வகைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட நட்சத்திரம். அதாவது தான் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டு ராசியோட அதிபதி நட்சத்திரம். அதனால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் மீடியமான அமைப்பில் இருப்பாங்க இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம். அது கன்னி ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்துக்கு அதிபதியோட இடம். அதனால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஒரே ஒரு மைனஸ்ஸு, ஏதாவது மனசில் போட்டு உழப்பிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதா? ஜென்ரலாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கற்பனை ரொம்ப அதிகம். அதுலேயும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனை ரொம்ப அதிகமாக போயிடுவாங்க. இந்த மனசில் போட்டு எதையாவது கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்று முடிஞ்சிட்டா இன்னொரு கவலை ஆட்டோமேட்டிக்காக ரெடிமேடாக இருக்கும், மேனுஃபேக்சரிங் பண்ணி. இந்த கவலை வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் தான் காரணம். சந்திரன் நட்சத்திர அதிபதியாக இருக்கிறது தான் காரணம். சந்திரன் வந்து எப்படி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் தான் மனோகாரகன். பதினஞ்சு நாள் பளிச்சுன்னு இருப்பார், பதினஞ்சு நாள் டல்லாக இருப்பார், வளர்பிற தேய்பிற மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்கு மனசில் எப்பயுமே ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை விட்டுட்டாங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்களும் ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்து சித்திர நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். கன்னிராசிக்கு எதிரியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட நட்சத்திரம் தான் இந்த சித்திரை நட்சத்திரம். ஆக சித்திரை நட்சத்திரக்காரவங்க கன்னி ராசியில் அந்தளவு சிறப்பாக இருக்க மாட்டாங்க. ஆக உள்ளத்திலே கன்னி ராசியில் சிறப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னா அஸ்தம், ரெண்டாவது உத்திரம், மூணாவதாக சித்திரை. இப்படி தான் நம்ம வந்து வகைப்படுத்திக்கணும். இந்த கன்னிராசிக்காரவங்க வந்து பழகிறதுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் இவங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். புரியுதா உங்களுக்கு? வார்த்தையை விடும்போது அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்கள்ட்ட வார்த்தையை விடும்போது ஜாக்கிரதையாக விடணும். உன்னால் முடியாது, பண்ண முடியாது, நீ அவன் இவன் இப்படி இப்படிலாம் ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா அதை அவங்க ரொம்ப பர்சனலாக எடுத்துப்பாங்க, அந்த இடத்துல காட்டிக்க மாட்டாங்க. கன்னிராசியோட ப்ளஸ் என்னன்னா பட்டுன்னு சட்டையை பிடிக்காது. அப்படியே நிதானமாக இருந்து எதை முடியாதுன்னு எல்லாரும் சொன்னாங்களோ அதை முடித்து காட்டிட்டு அவங்க வாயாலே பாராட்டு வாங்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கன்னிராசி. அதனால் இந்த கன்னிராசிக்காரர்களை நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா காலபுருஷனுக்கே சத்ரு, காலபுருஷனுக்கே சத்ருவாக இருக்கக்கூடிய பலம் யாருக்கு இருக்குது அப்படின்னா கன்னிராசி இருக்குது, புதன் பகவானுக்கு இருக்குது. அதனால் கன்னிராசிக்காரர்களை எதிர்த்து ஜெயிக்கவே முடியாது. அவர்களை நீங்கள் நட்பாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் அளவுக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. எவன்லாம் கன்னிராசிக்காரர்களை நட்பாக வச்சுக்கிட்டானோ அவன் லைஃபெல்லாம் போகிற தூரம் எங்கேயுமே போகாது. பட் இதே அவங்கள நீங்கள் எதிரியான் பண்ணி ஏதாவது நீங்கள் சீண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போ உங்களை அடிக்கணும்னு நல்லா தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்தவனுக்கு எப்போ வந்து டைம் சரியில்லைங்கிறத இயற்கையாகவே கணிப்பாங்க. அவங்களுக்கு ஜோசியராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுக்கு நார்மலாகவே தெரியும். நேரம் பார்த்து காலவாரி விட்டுருவாங்க. அதனால் கன்னிராசிக்காரர்கள் மிகவும் பலம் வாய்ந்தவர்கள், தன் புத்தியால் பலம் கொண்டவர்கள். ஆனால் அதையே நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்க. கன்னிராசிக்காரவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாம் ஓகா ஆகோ புத்தி கித்தின்லாம் பேசுகிறாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா லைஃப்லலாம் ஒன்றும் பெருசாக சாதிக்கவே முடியலம்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிபுத்திசாலித்தனம். தான் ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய தன்மை புதனுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படி கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற்ற ஜாதகக்காரர் இருந்தாங்கன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா, என்னமோ பண்ணி கடைசியாக கொண்டு போய் கைனி பானையில் கையை விட்ற கதையாக பண்ணிடுவாங்க. ஆகா ஓகோன்லாம் பண்ணுவாங்க, கடைசியாக கொண்டு போய் கைனி பானையில் கையை விட்டுருவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே கன்னிராசிக்காரர்கள் அதிபுத்திசாலித்தனத்துக்கு போகக்கூடாது. புத்தியே கொஞ்சம் ரொம்ப ஓவராக போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் அது எல்லாத்தையுமே அழிஞ்சு போயிட வேண்டியதான். அதேமாரி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சோம்பேறித்தனம் வந்துடும். தொழிலில் கொஞ்சம் பண்ணி சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வீட்டில் படுத்துப்பாங்க. படுத்துக்கிட்டே அப்படியே டைரக்ஷன் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ ஒரு எல்லா கணக்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதே புதன் பகவான் தான். அப்படியாக இருந்தாலும் அது ஒரு அளவுக்கு மீறி போணுச்சு அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸே உங்களுக்கு நெகட்டிவாக மாறிடும். உங்களை இன்னொருத்தன் அழிக்கவே முடியாது, நீங்களே உங்களை அழிச்சுக்கிட்டா தான் உண்டு. அந்த மாதிரி ராசிக்காரர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்கிறது?
அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மகத்தான வருடம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் மகத்தான வருடம்ங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் கன்னி ராசிக்கு இந்த வருடம் மகத்தான வருடம். அதில் ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு டவுட் வேணாம். அப்படி ஒரு சூப்பரான வருஷம் தான் இந்த கன்னிராசிக்கு விசுவாவசு வருடம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பேர்றது ராகு கேது பெயர்ச்சி. கேது ராசியை விட்டு போயிடுறார், கடன் போயிடும். பயங்கர கடனை வாங்கிட்டு இருக்கீங்க நீங்கள், அந்த கடன் எல்லாம் போயிடும். உடம்புல வியாதி ஒன்று ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் போகவே மாட்டேங்குது, தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, அது போயிடும். நிம்மதியாக இருக்கும். எல்லாம் இருக்குது, என்னால் அனுபவிக்க முடியல அப்படிங்கிற புலம்பல் நிறைய பேர் இருக்காங்க. அந்த நிலைமை மாறி நிம்மதியாக நீங்கள் வாழக்கூடிய அமைப்பு வந்துடும். ஏன்னா ராசியை விட்டு கேது பகவான் போயிட்டார். சரி, ராசியை விட்டு எங்கே போயிருக்கார்? பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிருக்கார். பன்னெண்டாம் வீடுங்கிறது அயன சயன சோகம் உள்ள சாணம். அந்த இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரங்களில் சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். சில விஷயங்கள் இரவு நேரங்களில் உங்களுக்கு வந்து ஒரு பதட்டமான நிலை ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா தவிர்த்துக்கணும். பத்து மணிக்கு மேலே முழிச்சிருக்கக்கூடாது, போய் படுத்து தூங்கிடணும். சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் குழப்பமாக இருந்தாலும் சரி, பத்து மணிக்கு மேலே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, தூங்கிடணும். இல்லைன்னா டாக்டர் வீட்டுக்கு போய் சைக்காலஜி டாக்டரை பார்க்குற மாதிரி வந்துடும், மனதத்துவ நிபுணரை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் பத்து மணியோட தூங்கிடுங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பீரியடுக்கு. மற்றபடி உங்களுக்கு தடைப்பட்ட எல்லா காரியமும் இப்போ நடந்துடும். ஒரு விஷயம் கூட உங்களுக்கு பிரேக் ஆகாது. எல்லா விஷயமும் இப்போ ஆல்ரெடி பிரேக் ஆகி தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்தது எல்லாம் பிரேக் ஆகி நிற்கிது. அது எல்லாமே உங்களுக்கு நூறு இல்லை இரநூறு சதவீதம் சக்ஸஸாக முடிஞ்சிடும். அடுத்த ஒரு மாதத்துலேயே ராகு கேது பெயர்ச்சியான அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தடை விலகி குரு பெயர்ச்சி ஆனோன்னா எல்லாம் பாசிட்டிவாக வந்துடும் உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் எல்லாம். அதனால் பயப்படவே வேணாம். சூப்பரான பீரியட், எந்த கவலையும் இருக்க வேண்டாம். அடுத்து ஏழில் ராகு இருந்தார் இவ்வளோ நாளி. இந்த ஏழில் இருந்த ராகு என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மாண்டத்தை காட்டினார். ஒரு கோடி ரூபா உனக்கு கிடைக்கும்னு சொல்லி ஆசை காட்டி வேலையெல்லாம் செய்ய வச்சு பக்கத்தில் போனால் பத்து லட்ச ரூபா தான் கிடைக்கும். உங்களை பெருசாக ஆசை காட்டுவார். ஆனால் கிட்டக்க நெருங்கி போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஆகா, இதை நம்பி நான் இவ்வளோ காசு போட்டேனேங்கிற மாதிரி ஆயிரும். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஏழாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்கு வர்றார். அப்போ ஆறாம் வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்துக்கு வரும்போது அங்கே யார் இருக்காருன்னா ஆல்ரெடி சனி பகவான் இருக்கார். சனி பகவான் கன்னி ராசிக்கு நெருங்கிய நண்பர், புதனோட நெருங்கிய நண்பர் தான் சனி பகவான். புதனுக்கு அவர் கெடுதல் பண்ண மாட்டார், கன்னி ராசிக்கு கெடுதல் பண்ண மாட்டார். அவர் அவர் ஏற்கனவே அங்கே சத்ருஸ்தானத்தில் இருக்கார், வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். கன்னி ராசிக்கு வெற்றி கிடைக்கிறனாலும் தோல்வி விடாமல் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது சனி பகவான் தான் பார்த்துட்டு இருக்கார். சனி கொடுக்கறத எவனாலையும் கெடுக்க முடியாது. புரியுதா? அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு நண்பன். அந்த சனி பகவான் அங்கே இருக்கிறனால ராகுவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்பையும் தடுத்து விடுவார். பயம் வேண்டாம்.
அப்போ ராகு இவ்வளோ நாள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்துச்சு, இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காது, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், நிச்சயம் வெற்றி கன்ஃபார்ம். பத்தாவதுக்கு அடுத்தது குரு பெயர்ச்சி. இந்த குரு என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டை பார்க்குறார், ஆறாம் வீட்டை பார்க்குறார். எங்கே ராகு வரப்போகிறாரோ அவர் வந்த பிறகு குருவும் அந்த இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வரார், மிதுன வீட்டுக்கு வர்றார். வந்த உடனே என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுவை பார்த்துடுறார். அப்போ ராகுவோட ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனையும் சால்வ். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியை நீங்கள் எந்த பரிகாரம் செஞ்சுக்கணும்னா திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம் இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிங்க, விளக்கு போட்டுக்குங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு செஞ்சிங்க. செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சேத்துல உளுந்துட்டீங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் சேத்தை விட்டு ஏந்திரிச்சிட்டிங்க ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சோன்னே. ஆனால் உடம்புல சேறு ஒட்டியிருக்கும், அந்த சேறு போகணுன்னா நீங்கள் குளிக்கணும். அந்த குளிக்கிற மாதிரிங்கிறத இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணுறது. இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு கேது ரொம்ப போட்டு கலக்கப்படுத்திட்டார், ராகு போட்டு ரொம்ப மனசெல்லாம் போட்டு குழப்பி விட்டு போயிட்டார். இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா இந்த ஸ்தலத்துக்கு போய் சரி பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு காலையில் ஏந்திரிச்சு விளக்கு போடுறது, சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு பூஜை செய்வதன் மூலியமாக கேதுவோட தொந்தரவும், ராகு காலக்காளிக்கு போய் விளக்கு போடுறது மூலியமாக ராகுவோட தொந்தரவும் விலகி நீங்கள் சூப்பராக இந்த வருஷம் செயல்படலாம். குரு பெயர்ச்சி, குரு பத்துக்கு வரார், ஒன்பதாம் இடத்துல இருக்கிற பத்துக்கு வரார். பத்துக்கு குரு வந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே இருக்கிற வேலையில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் உட்காந்துருப்பீங்க. அதாவது முழு சீட்லேயும் ரிலாக்ஸாக உட்காந்துருக்க மாட்டீங்க, கொஞ்சம் ஒட்டுலேயே உட்காந்துருப்பீங்க. இப்போ பத்தில் வர்ற குரு உங்களை முழு சீட்டில் உட்கார வைப்பார். அதுக்கு சில பிரச்சனைகள் நடக்கும், அவ்வளோதானே தவிர்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குரு இருக்கிற இடத்தை கெடுக்க மாட்டார், சரி செய்வார். பார்க்குற இடத்துக்கு நிறையா கொடுப்பார். எப்படி சரி செய்வார்னா தான் பார்க்கக்கூடிய வீடுகளின் காரகத்துவத்தை வைத்து சரி செய்வார். இப்போ குரு எங்கெங்கே பார்க்குறார்? ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். வீடு, குடும்பம், புரியுதுங்களா, வருமானம், வாக்குஸ்தானம், இந்த எல்லா இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ பார்க்குறார் அப்படின்னா என்ன, நிறையா இது வரைக்கும் கடன் கட்டிகிட்டு இருந்தீங்க, இனிமேல் கொண்டு போய் காசாக சேர்க்க போகிறீங்க, பொருளாக சேர்க்க போகிறீங்க, சொத்தாக சேர்க்க போகிறீங்க. ஸோ அப்படி தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது நிச்சயமாக தன லாபம் இருக்க வேண்டும். பத்தாவதுக்கு நாலாம் வீட்டையும் பார்க்குறார். நான் வீடு கட்டி நிம்மதி இல்லை, வண்டி வாகனம் வாங்கி நிம்மதி இல்லை, தொழில் செஞ்சு நிம்மதி இல்லை அப்படிங்கிற இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்றரை வருஷமாக இருக்குது. இப்போ நாலாம் இடத்தை பார்த்து வீடு மனை வாகனத்தை பார்க்கும்போது தொழில் வீட்டில் இருந்த பிரச்சனை சரியாயிரும், அந்த வாகனங்களில் இருந்த பிரச்சனை சரியாயிரும், மனைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாயிரும். எங்கேயுமே உங்களுக்கு இனிமேல் வீடு மனை வாகனத்தில் பிரச்சனை இருக்காது. இந்த ஒரு குரு பயிற்சியில் எல்லாத்தையும் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவார் அடுத்த ஒரு வருஷத்தில். ராகு எதுவும் உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறனால அந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. அப்போ இது எதுவுமே உங்களுக்கு எதிர்ப்பு இல்லை, பத்தாவதுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு மனசங்கடம் இல்லாமல் தான் எல்லாமே நடக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
புரியுதா? ஆனால் எல்லாம் ஃபேவராக இருக்குங்கிறதுக்காக அதிகப்படியாக எதுவும் பண்ணிடக்கூடாது. அதிகப்படியாக பண்ணிங்கன்னா சுற்றிக்கும், பிரச்சனை பெருசாயிரும். ஏன்னா யார் இருக்கா? ஆறில் ராகு இருக்கார், அதை முடித்து திரித்து பெருசாகிற வேலையை அவர் பார்த்துருவார். சனி பகவான் விலகிடுவார். ஏன்னா சனி பகவான் கருமாதிபதி. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் தான் சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் ஓவராக எதாவது பண்ணிங்கன்னா அவர் வந்து உங்களை எதிர்க்க மாட்டார். நட்புங்கிறனால கொஞ்சம் ஒதுங்கி ஓரமாக கையை கட்டி நின்றுருவார். அப்புறம் ராகு வந்து ஆடிட்டு போயிடும் இஷ்டத்துக்கு. அதனால் கொஞ்சம் அடக்கமாகவும் இருந்து அந்த விஷயத்தை கொஞ்சம் உணர்ந்து கிறந்து செய்து முடிக்க வேண்டும். வெற்றி முக்கியம். இந்த காரியத்தில் தடைப்பட்டது எல்லாத்தையும் இந்த வருஷத்தில் முடிச்சிருங்க. ஏன்னா இதை விட ஃபேவரான விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இந்த வருஷத்தில் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் கொஞ்சம் அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. ஏன்னா இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக முடிஞ்சிடும். அடுத்த வைகாசி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே ஃபேவர் ஆயிடணும். அதாவது விஸ்வாவசு முடிந்து அடுத்த வருடம் இந்த விஸ்வாவசு ஒன் இயருக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும். புரியுதா? அடுத்த வருடம் மே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் எல்லாமே கிளியர் ஆயிடுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும், அதை சரி பண்ணி கொள்ளுங்கள். அப்புறம் அடுத்து எங்கே பார்க்குறார்? ஆறாம் வீட்டை பார்க்குறார், சத்ருசானத்தை பார்க்குறார். சத்ருசானத்தை குரு பார்த்தா என்ன நடக்கும்? வெற்றி தான் கிடைக்கும். தடை நீங்கி வெற்றி கிடைக்க போகுது, அவ்வளோதான். ஆக இனிமேல் சக்ஸஸ் தான் இந்த ஒன் இயரில். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் வேலை செய்யலாம். குருவுக்கு நீங்கள் இன்னும் முழுமையாக உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா ஆலங்குடி போய் அர்ச்சனை செஞ்சீங்க. ஏகாதசி ஏகாதசி பெருமா கோயிலுக்கு போங்க. இது உங்களுக்கு வெற்றியை முழுமை பண்ணி கொடுக்கும். சில அன்கம்ஃபர்டபுள் இருக்கும், நான் ஜெயிச்சிட்டேன் இருந்தாலும் பார்டரில் போய் ஜெயித்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அடித்து ஜெயிச்சிட்டாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியை கொடுக்கறது இந்த ஆலங்குடி போயிட்டு வரும்போது கிடைக்கும். புரியுதா? அதன் பிறகு உங்களுக்கு நடக்க போகிறது சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஸ்வாவசு வருட கடைசியில் நடக்குது. மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ ஒன்றும் சனி பெயர்ச்சியே இல்லை. அதனால் கண்டக சனி கிடையாது உங்களுக்கு. ஆறில் தான் சனி இருக்காரு, அதை தவிர்த்து ஏழில் சனி வரல. அடுத்த வருஷம் தான் வர்றாரு. அதனால் போட்டு குழப்பிக்க வேணாம். இப்போ ஆசிட்டிஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. சனி பகவான் ஆறில் இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு மேற்கொண்டு சப்போர்ட் பண்ணணும், உங்களை வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் விளக்கும் துளசி மாலையும் போட்டுக்கணும். இது பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? அதாவது உங்களோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிராசியை பொறுத்தளவுக்கு ரெண்டு ராஜகிரகம், இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கறத எவனாலையும் தடுக்க முடியாது. ஒன்று குரு, இன்னொன்று சனி பகவான். குரு பகவான் உங்களுக்கு ஆசான்கிற சாதத்தில் வராரு. மரியாதையை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவரை காப்பாற்றிக்கலாம். சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது கன்னிராசிக்காரர்கள் நேர்மையாக தான் இருப்பாங்க. அவங்கள யாராவது சுற்றி விடணும்னு பார்த்தாங்க அப்படின்னா அவங்க சுற்றி விட்ருவாங்க. ஆக நீங்கள் எதையுமே நேர்மையாக அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவார்னா சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், குரு பகவானும் சப்போர்ட் பண்ணுவார்னா உங்களை எப்படி ஜெயிக்க முடியும் மற்றவங்களால?
வாய்ப்பே கிடையாது. எந்த காலத்துலேயும் ஜெயிக்க முடியாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அதிபுத்திசாலித்தனத்துக்கு போகாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். எதையும் போட்டு ரொம்ப யோசித்து யோசித்து பெருசாக்கி விட்டுறக்கூடாது. இது அடுத்த முக்கியம். அடுத்தது மனோகாரகனான சந்திரனை நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது, அதாவது திங்கக்கிழமை திங்கக்கிழமை பிள்ளையாருக்கு விளக்கு போட்டு வர்ற வகையில் இந்த மனக்குழப்பங்கிறது அகன்று வரும். அப்போ எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் உறுதி இந்த வருடம். மேலும் திருமணம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். நிச்சயமாக நல்ல மனைவி, நல்ல கணவன் கிடைக்கும், நல்ல குடும்பம் அமையும். தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறவங்க தனி குடித்தனம் போகலாம், சிறப்பாக இருக்கும். கன்னிராசியை பொதுவாக தனி குடித்தனம் போயிடணும். ஏன்னா கன்னிராசியோட வீக்னஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மாவா பொண்டாட்டியான்னு கேட்டால் ரெண்டு பேர்ட்டையுமே அவங்க வீக்காக இருப்பாங்க. அம்மா மேலேயும் பாசமாக இருப்பாங்க, பொண்டாட்டி மேலேயும் பாசமாக இருப்பாங்க. ஒரு கன்சர்ன் ஸ்டேஜுக்கு அம்மாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது கணவன் மனைவி உறவுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால் பொதுவாகவே கல்யாணம் ஆகிட்டனாலே கன்னிராசிக்காரர்கள் தனி குடித்தனம் வந்துடுறது நல்லது. அம்மாவும் நல்லா பாசமாக இருப்பாங்க, மனைவியும் பாசமாக இருப்பாங்க, பிரச்சனை இல்லாமல் ஓடும். ஓகேவா? ஸோ அதுவும் சிறப்பாக இருக்குது. குழந்தை பிறக்குமானா நிச்சயமாக பிறக்கும். ஏன்னா கேது பகவான் ராசியை விட்டு போயிட்டார். நிச்சயமாக கன்னிராசி யார் யாருக்கு குழந்தைகள் இல்லையோ அவங்களுக்கு இந்த வாட்டி குழந்தை பிறக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக குழந்தைங்க நல்லா இருக்குது. தொழிலாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணதுக்கே நிறையா கிடைக்கும். ரெண்டாவது ஒன்று ஒன்றரை வருஷமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் தடைப்பட்டு கிடக்கு, அதுவும் கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு வருமானம் வரும். புதுசாக ஏதாவது பண்ண போகிறனாலும் துணிஞ்சு பண்ணுங்கள். தாராளமாக இந்த வருஷம் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக எல்லா வகையிலையும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. அட்வைசர் கொஞ்சம் வச்சிங்க, அதிபுத்திசாலித்தனத்துக்கு போகாதீங்க. அட்வைசர்ஸை வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட ஆலோசனையை கேட்டு டிசிஷனை நீங்கள் எடுங்க, சுய புத்தியாக செயல்படுங்க. டிசிஷனை நீங்கள் எடுத்து களத்தில் இறங்கி இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு செய்யக்கூடாது, நீங்கள் இறங்கணும் களத்தில். இந்த டைம் கிடைக்காது திரும்பி. களத்தில் இறங்கி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதோட ரெண்டு மடங்கு உங்களுக்கு எல்லாத்துலேயும் பெனிஃபிட் கிடைச்சிடும், வெற்றி கிடைச்சிடும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? ஸோ எல்லா வல்ல நற்பெயர்களும் நற்செல்வங்களும் கிடைக்கப்பெற்று கன்னிராசி நேயர்கள் இந்த வருடம் தீர்க்க ஆயுளோட எந்த வியாதியும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல கற்பக விநாயகரை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.